ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நல்லா டேஸ்டான சாஃப்டான ஹெல்தியான பணியாரம் எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ஒரு 5 ஏலக்கி வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது சின்ன மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பெரிய மிக்சி ஜாரில் 1.5 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவும் 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு எக்கு அதில் ஊற்றி, நெக்ஸ்ட்டு நம்ம வந்து நாட்டு சர்க்கரை வாழைப்பழம் எல்லாம் போட்டு பால் ஊற்றி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை இந்த பெரிய ஜாரில் ஊற்றுங்க. இந்த மிக்சி ஜாரில் முட்டையெல்லாம் ஊற்றி வச்சுருக்கோம்ல, அந்த இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம இட்லிக்கு அரைச்சி வச்சுருக்கோம்ல தோசை மாவு, அது ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் கொப்பரை தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அரை மூடி கொப்பரை தேங்காய் திருவுனதை அதில் போட்டுக்கோங்க. திராட்சை உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மணமாக இருக்கிறதுக்காக ஏலக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அது எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயை காய வச்சு பொரித்து எடுத்தீங்கன்னா கம கம டேஸ்டான நல்ல ஹெல்தியான பணியாரம் ரெடி. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.